Maja tours and travels.
Malaysia, Singapore, Dubai, India உட்பட
ஆசிய ஐரோப்பிய நாடுகளுக்கு குறிப்பிட்ட நாடுகளின் தமிழ் பேசும் வழிகாட்டிகளின் துணையுடன் சுற்றுலா அழைத்துச் செல்லும் நம்பகரமான நிறுவனம்
Maja tours and travels.
Maja tours and travels, இலக்கம் 5, மத்திய வீதி, காத்தான்குடி 4.
அழையுங்கள் 0777 91 60 28.
Maja tours and travels.
Malaysia, Singapore, Dubai, India உட்பட
ஆசிய ஐரோப்பிய நாடுகளுக்கு குறிப்பிட்ட நாடுகளின் தமிழ் பேசும் வழிகாட்டிகளின் துணையுடன் சுற்றுலா அழைத்துச் செல்லும் நம்பகரமான நிறுவனம்
Maja tours and travels.
Maja tours and travels, இலக்கம் 5, மத்திய வீதி, காத்தான்குடி 4.
அழையுங்கள் 0777 91 60 28.
மழை நேரத்துல இந்த மீன் என்ன செய்யும்? ஓ, வா. இந்த மீன் என்ன செய்யும்? ஆட்டாமடி. மழை நேரத்துல இந்த மீன் என்ன செய்யும்? அந்த சுரிக்குள்ள இருக்கும். சுரிக்குள்ள இருந்து மழை தண்ணி விழுந்தோடனே தன்னால மண்ணால ஓடி வரும் மீன். பாருங்க, இது ஒரு அதிசயம் தான் இது. மண்ணால தண்ணியில ஓடுற மீன் மண்ணால நடக்கும். காட்டுறோம்.
இங்க பாருங்க.
இங்க இப்படிதான் ஓடும், இப்படிதான் ஓடும், இப்படிதான் ஓடும். அந்த வா, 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 வா.
இந்த இந்த பிறகு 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 இதெல்லாம் பிறகு.
இந்த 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 ஓடி போகுது, இந்த ஓடி போகுது. இந்த இந்த, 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 இந்த. மண்ணால ஓடி போற மீனை பாருங்க. இங்க பாரு, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, ஓடி ஓடி ஓடி.
இங்க பாருங்க எவ்வளவு உண்டு.
ஓடி, அள்ளி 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 போடு, அள்ளி போடு, அள்ளி போடு.
அள்ளி போடு, முழுதே பறிப்போம். என்ன மீன் பாஸ் இது?
இதான் இந்த இதன்று இதன்று.
இஞ்சி பெரிய மீன்டா டேய்.
லைன் அப்படியே காட்ட மாட்டாங்க அப்படியே.
யாருங்க எப்படி லைன்ல போகுதுண்டு.